வணக்கங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டே முக்கால் சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருணோதயா மால் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர், பல்லடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர். தார் ரோட்டு பக்கத்துலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் நம்ம பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சைடில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடுங்க. மண் ரோடு இருபத்தஞ்சு அடிங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கங்க. லைக் பட்டனை அமுத்துங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், ரெண்டே முக்கால் சென்ட். சூப்பரான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். குறைந்த விலை. வீடு கட்டுறதுனா நாங்களே கட்டி கொடுத்துருவோம். Samy Realestate. இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. இந்த சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல சைட்டு. இந்த சைட்டு பக்கத்தில். நன்றி, வணக்கம். Deepika, second standard A.
Bye.
Bye.